நடிகர் ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு சில இயக்குநர்கள் எவ்வளோ பெரிய வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் கூட சில பல காரணங்களால் அந்த இயக்குநர்களோட மறுபடியும் இணைய மாட்டார், இணைந்து அவர் படங்களில் நடிக்க மாட்டார். ஸோ அதற்கான உதாரணங்கள் பல இருக்குது. ஆனால் அந்த இயக்குனர் அஜித்துக்கு பெரிய வெற்றி கொடுத்திருந்தாலும் கூட அல்லது சில தோல்வி படங்களை கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய பிஹேவியர், செயல்பாடுகள் தனக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான பல விஷயங்கள் அமைஞ்சுது அப்படின்னா, மொத்தத்தில் அஜித்துக்கும் அவருக்கும் வேவ் லென்த் செட் ஆச்சு அப்படின்னா ajith அவர்கள் தொடர்ந்து அந்த இயக்குனரோட பல படங்களில் பயணம் செய்வார். உதாரணத்துக்கு ஹெச் வினோத்தை சொல்லலாம். அவருடைய நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு இந்த 3 படங்கள்லையும் ட்ராவல் பண்ணார். அதே மாதிரி தயாரிப்பாளர்களுக்கும் அப்படிதான். போனி கபூர் கூட 3 படம், ஏஎம் ரத்னன் கூட 3 படம் அப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த வரிசையில் ஒரு இயக்குனர் இருக்கார். யாரை சொல்ல போறேன்னு உங்களுக்கே நேரம் தெரிஞ்சிருக்கும். அஜித்தை வைத்து அதிகமாக இயக்கிய இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேரை எடுத்த இயக்குனர் நம்ம siruthai siva. அஜித்தை வச்சு ஒரு வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு 4 மெகா ப்ராஜெக்ட்ஸை பண்ணியிருக்காரு. அதில் வந்து வீரம், வேதாளம், விஸ்வாசம் மூன்றுமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். விவேகம் மட்டும்தான் சரியாக போகலை. இந்த நேரத்தில் மீண்டும் 5வது முறையாக siruthai siva இயக்கத்தில் ajith அவர்கள் நடிக்க போகிறாரு. முதல்ல இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் அஜித்துக்கும் அவங்களுக்குமான டேர்ம்ஸ் முன்ன பின்ன இருந்ததால் இப்போ தெலுங்குல பிரம்மாண்டமான நிறுவனம் மைத்ரி மூவி மேக்கர்ஸே இந்த படத்தை தயாரிக்கிறாங்களாம். ஏற்கனவே அஜித்தை வச்சு good bad ugly படத்தை தயாரிச்சவங்க. ஸோ அவங்க தான் தயாரிக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த படம் ஒரு புது கதை கிடையாது. அதாவது முழுக்க முழுக்க வேற ஒரு படம் கிடையாது. ஏற்கனவே அஜித்தும் சிறுத்தை சிவாவும் இணைந்து பிளாக் பஸ்ஸை இட்டடிச்ச வேதாளம் படத்தோட இரண்டாம் பாகம் அப்படிங்கிறது தான். வேதாளம் ரிலீஸ் ஆகி 10வது வருஷம் இது. ஏன்னா 2015 வருஷம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் பிளாக் பஸ்டர். ஸோ இப்போ 10 வருடம் கழித்து மீண்டும் பார்த்தீங்கன்னா வேதாளம் இரண்டாம் பாகத்தில் அஜித்தும் சிறுத்தை சிவாவும் இணையறாங்க அப்படிங்கும்போது வேற லெவலில் எதிர்பார்ப்பு கூடுது. ஸோ ஓஜினா ஒரிஜினல் கேங்ஸ்டர், நம்ம கேங்ஸ்டர் விநாயகம் வந்து நம்ம கேங்ஸ்டர் கணேஷ் வந்து வரப்போகிறாரு. ஸோ வேதாளம் 2வை எப்படியெல்லாம் நீங்கள் கொண்டாட போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.